கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கனத்துக்குரிய கர்த்தருக்கு எப்பொழுதும் ஸ்தோத்திரங்களை செலுத்தி அவரை மகிமைப்படுத்துவோம். கிருபை நம்மேல பெருகும். ஒன்று தீமோத்தேயு ஒன்று பதினேழில் நித்தியமும் அழிவில்லாமையும் அதரிசனமும் உள்ள ராஜனுமாய் தாம் ஒருவரே ஞானமுள்ள தேவனுமாய் இருக்கிறவருக்கு கனமும் மகிமையும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமென், அல்லேலூயா. மிக ஆழமான அன்பின் பிணைப்பை பவுல் இங்கு வெளிப்படுத்துகிறார். இயேசு கிறிஸ்துவை குறித்து இயேசு கிறிஸ்துவை குறித்து மிக விவரமாக விசேஷங்களை வெளிப்படுத்துகிறார். அவர் நித்தியமானவர், அவர் அழிவில்லாதவர், அவர் அதரிசனமுள்ள தேவன், அவர் ராஜன், ஞானமுள்ள தேவன் என்று அவரை உயர்த்துகிறார். ஆமென். நாமும் இந்த காலை வேளையில நித்தியமான தேவனை உயர்த்தி மகிமைகளையும் கனத்தையும் துதிகளையும் அவருக்கு செலுத்தும் போது நம்மேல் அவர் மகிழுகிறார். அவர் துதிகளின் மத்தியிலே வாசம் பண்ணுகிறவர், துதியை விரும்புகிறவர், ஸ்தோத்திரங்களில் கிருபையை பெருக பண்ணுகிறவர். எனவே இந்த காலை வேளையிலே உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை கனத்துக்குரிய தேவனுக்கு, மகிமை உள்ள தேவனுக்கு சதா காலங்களிலும் நாம் செலுத்தி நித்தியமானவரை, அழிவில்லாதவரை, ஞானம் உள்ளவரை, ராஜாதி ராஜாவை புகழ்ந்து மகிமைப்படுத்துவோம். நிச்சயமா இன்று ஒரு கிருபை உங்கள் மேல் பெருகும். ஜெபிப்போம். எங்கள் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலும் உம்மை உயர்த்துகிற பிள்ளைகளை இப்பொழுதும் ஆசீர்வதிக்க ராஜாதி ராஜாவாய், அழிவில்லாதவராய், நித்தியமானவராய் இறங்கி வந்திருப்பதுக்காய் ஸ்தோத்திரம். உமக்கே கனம், துதி, மகிமை ஏறெடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.